ஐநூறு மாண்டிசோரி பள்ளி ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து இருபது நிமிடங்கள் போனிக்ஸ் பாடல்களை பாடி உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி மற்றும் தமிழ் போனிக்ஸ் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. Sri Balaji vocational skill development academy சார்பில் தமிழ் போனிக்ஸ் புத்தக வெளியீட்டு விழா மற்றும் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் Sri Balaji vocational skill development அகாடமியின் ஐநூறு மாண்டிசோரி பள்ளி ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து இருபது நிமிடங்கள் போனிக்ஸ் பாடல்களை நடனத்துடன் பாடி உலக சாதனை படைத்துள்ளனர்.
Hear the aeroplane mm, making lots of noise. We are clicking castanets. We are clicking castanets. We are clicking castanets. Clicking castanets. We are clicking castanets. Sky. Eggs in the pan. Eh, eh, eh. Eggs in the pan. Eh, eh, eh. Eggs in the pan. Eh, eh, eh. Crack the egg like this. Eh.
இதனை Kids World Foundation K W X World Record Achievebook என்ற நிறுவனம் சார்பில் அதன் இயக்குனர் சுதா அவர்கள் அங்கீகரித்து உலக சாதனை சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து Sri Balaji vocational skill development academy சார்பில் தமிழ் போனிக்ஸ் புத்தக வெளியீட்டு விழா மற்றும் ஹோம் பிசினஸ் கைடு வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகை தேவயானி, கலைமாமணி அபிராமி ராமநாதன், கலைமாமணி ஆண்டாள் பிரியதர்சினி, வழக்கறிஞர் லட்சுமி ராஜா மற்றும் சொப்னா பாபு, ராகவி செந்தில்குமார் உட்பட பலர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் நடிகை தேவயானி பேசுகையில்,
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தேவயானி பேசுறேன். Balaji vocational skill development academy, இந்த அகாடமி நடத்திட்டு இருக்காங்க ஸ்ருதிகா அண்ட் ஹர் ஹஸ்பண்ட் பிரசன்னகுமார். இந்த அகாடமில நிறைய டீச்சர்ஸை இவங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இந்த அகாடமி கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருஷமா இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த அகாடமில இருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட்க்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைன்ல நிறைய கோர்சஸ் எடுத்துட்டு படிச்சுட்டு, ஸ்பெஷலி பெண்கள், நிறைய பெண்கள் வந்து கோர்சஸ் எடுத்துட்டு ஆஹ் படிச்சுட்டு ஆஹ் சுய தொழில ஆரம்பிச்சிருக்காங்க.
நாம as பெண்கள் வந்து நம்ம மல்டி டாஸ்கர்ஸ். குடும்பம், ஹஸ்பண்ட், குழந்தைங்க, இன்லாஸ், ஃபேமிலி பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னோட திறமை, சில நேரம் நிறைய திறமை உள்ள ஒரு பெண்ணா இருக்கலாம். ஆனா ஃபேமிலியில வந்து சுத்தி இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டினால அந்த திறமை வெளியில வராம இருக்கலாம். ஆனா இவங்களோட அகாடமி அந்த மாதிரி நிறைய பெண்களை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அந்த அகாடமி மூலமா படிச்சுட்டு இன்னைக்கு சுய தொழில்ல வந்துட்டு ஆஹ் ரொம்ப அழகா வந்து ஆஹ் பணத்தையும் சம்பாதிக்கிறாங்க, ஃபேமிலியும் பாக்குறாங்க, அண்ட் சொந்த கால்ல நிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸ்ருதிகா. அஹ் இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம்ல இவங்க ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புக்ல வந்து ஆஹ் ஒரு பெண்ணு வந்து, பெண் மட்டும் இல்ல, சுய தொழில் பண்றதுக்கு ஒரு கைடு. அந்த கைட்ல வந்து நிறைய விஷயங்கள் அவங்க ஏகப்பட்ட அஹ், சுய அஹ், நம்ம சொந்தமா ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம். பேக்கிங்கா இருக்கலாம், டெய்லரிங்கா இருக்கலாம், பெயிண்டிங்கா இருக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி அந்த அத அத பண்றதுக்கு எப்படி பண்ணலாம், அதுக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும், அதோட நம்பர்ஸ், அதோட ரூட் என்ன, எல்லாமே ஒரு கைடு மாதிரி இவங்க ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம்ல வந்து கிட்டத்தட்ட ஐநூறு லேடிஸ் ஒன்னா நின்னு ஃபோனிக்ஸ் பாடல் பாடினாங்க.
Teachers,
Teachers, five hundred teachers ஒன்னா நின்னு ஆஹ் அண்ணா அண்ணா லைப்ரரியில வந்து இந்த ஆடிட்டோரியம்ல வந்து ஒன்னா நின்னு போனிக்ஸ் பாடலை பாடினாங்க. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். சோ நைஸ்லி பாடினாங்க. அண்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் இன்னைக்கு வந்து இவங்க அஹ், சாதிச்சிருக்காங்க. ஸோ அந்த பெண்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Very nice, very nice. And அது மட்டும் இல்ல, அஹ், அஹ், சின்ன சின்ன ட்ராஃபீஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ட்ராஃபீஸ் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரன் ரெடி பண்ணியிருக்காங்க. டிசேபிள் சில்ட்ரன், ஸ்பெஷல் சில்ட்ரன் வந்து தன்னோட கையால வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ட்ராஃபீஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ட்ராஃபீஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. இனிமே ட்ராஃபீஸ் கொடுக்கணும்னா அந்த மாதிரி ட்ராஃபீஸ் கொடுக்கலாம். நிஜமாவே உங்க இன்ஸ்டிடியூஷன்ல வந்து இவங்கள வந்து ஆன்லைன்ல வந்து காண்டாக்ட் பண்ணி யாருக்கும் ட்ராஃபீஸ் கொடுக்கணும்னா you can you can get those trophies from this academy, which are made by beautiful special children you know So they are doing such beautiful work, awesome work. All the best to this uh, Balaji Vocational uh, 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 Academy. Uh, மேலும் மேலும் இவங்க ரொம்ப சிறப்பா பண்ணணும் and lots and lots of students should learn from here. Thank you so much.